இருக்கக்கூடிய தேமுதிகவுடைய ஒன்றிய செயலாளர்களே, சேகர் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய புதிய தமிழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய கூட்டணி இயக்கங்களுடைய ஒன்றிய கழக செயலாளர், நமது வேட்பாளர் நல்ல சிறந்த பண்பாளர், எளியவர், நம்மை போன்ற நடுத்தர குடும்பத்திலே பிறந்தவர், விவசாய குடும்பத்திலே பிறந்தவர், கல்லலுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய கல்லலுடைய ஒன்றிய கழக செயலாளராக தொடர்ந்து பணியாற்றி இருக்கிறார். கிளைக்கழக செயலாளராக இருந்திருக்கிறார் ஐந்தாண்டு காலம், ஊராட்சி கழக செயலாளராக இருந்திருக்கின்றார். அதன் பிறகு ஒன்றியம் அவருக்கு மீண்டும் வட்டி வந்து விடக்கூடாது என்று தன்னுடைய சொந்த பணத்திலே அந்த கட்டியை வச்சு பணத்தை கட்டி மீண்டும் புதுப்பித்துக் கொடுக்கின்ற ஒரு நல்ல மனிதாபிமானமிக்க ஒரு கழகத்தினுடைய முன்னோடியாக தொடர்ந்து பணியாற்றி வந்திருக்கின்றார். இன்று அவர் திருமயம் பகுதியிலே பொன்னமராவதி ஒன்றியத்தில் சுற்றி வந்தோம். இரவு பத்து மணிக்கு செல்லுகின்ற பொழுது கூட ஒன்பது ஐம்பதுக்கு கூட கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகி பொதுமக்கள் நின்று வரவேற்றார்கள். இன்று அம்மாவுடைய கழகத்திற்கு பாடம் புகட்டுவோம் என்று ஒவ்வொரு இடங்களிலும் சொல்லுகிறார்கள். குறிப்பாக கார்த்திக் சிதம்பரம் தந்தையாருக்கு ஏழு முறை, அவருக்கு ஒரு முறை எட்டு முறை வாய்ப்பளித்தோம். நன்றி சொல்ல வரவில்லை, பல இடங்களில் ஓட்டு கேட்க வரவில்லை, நன்றி சொல்ல வரவில்லை, எந்த திட்டத்தையும் கொண்டு வரவில்லை. ஆனால் பேசுகின்ற என்னும் கண்ணாடியின் மூலமாக டெல்லியை பார்ப்பதாக வார்த்தை ஜாலங்களிலே மக்களை ஏமாற்றி இதுவரை வாக்குகளை பெற்று வந்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு விதமாக சொல்லுகிறார்கள். இன்று காங்கிரஸ் கட்சியினுடைய பல பேர் அதிருப்தியாக போகின்ற இடங்களிலே சிதம்பரம் எங்கள் ஊருக்குள் வரக்கூடாது, கார்த்திக் சிதம்பரம் எங்கள் ஊருக்குள்ளே வரக்கூடாது, நாங்கள் இந்த முறை அவருக்கு பாடம் புகட்டுவோம் என்று நீங்க சொல்ல, அதிமுக காரங்க சொல்ல, காங்கிரஸ்காரங்க சொல்றாங்க, டிஎம்கே காரங்க சொல்றாங்க. மித்ராவேல் என்னும் ஒரு ஊரிலே என்ன செய்தீர்கள் என்ற கேள்வியை, உங்களை இதுவரை நாங்கள் பார்த்ததில்லை என்ற கேள்வியை, உங்களுடைய தொலைபேசி எண்கள் எங்களுக்கு தெரியாது என்று கேட்கின்ற நிலை இன்று இருந்து வருகிறது. கடந்த காலங்களிலே புதுக்கோட்டை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருந்த அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள் இந்த மாவட்டத்திற்கு, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்து இன்று இந்தியாவிலேயே அதிகமான அதிநவீன மருத்துவ உபகரணங்களை புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி தான். சிவகங்கையில மருத்துவக் கல்லூரி இருந்தாலும் கூட, மருத்துவமனை இருந்தாலும் கூட, நெஞ்சு வலி என்றால் உடனடியாக புதுக்கோட்டைக்கு கொண்டு போங்கள். அப்படி ஒவ்வொரு நோயையும் குணப்படுத்த அதிநவீன சிகிச்சை அளிக்கக்கூடிய பிரிவுகளும் உபகரணங்களும் இன்று புதுக்கோட்டையில இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் அண்ணா திமுகவுடைய அம்மாவுடைய விசுவாசி அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள். அவருடைய காலத்திலே தான் பல்வேறு கல்லூரிகள், அவருடைய காலத்திலே தான் இந்த மாவட்டத்திற்கு பல நன்மைகள் செய்யப்பட்டிருக்கிறது, சாலை வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது, விவசாய கல்லூ இந்த காவிரி வைகை குண்டாறு திட்டம் வந்தா என்ன ஆகும்? அது எத்தனை ஆறுகளை கிராஸ் பண்ணி போகுது. இப்ப அந்த வெள்ளாறு காஞ்சி அடகு, வெள்ளாறை தாண்டி போய் செல்கிறது. இப்படி பல ஆறுகளை தாண்டி செல்கிற பொழுது ஒவ்வொன்றிலும் அணைகள் வைக்கப்பட்டு தொடர்ந்து ஒரு எளிய தொண்டனாக நான் பணியாற்றி இருக்கிறேன். அதை காட்டிலும் இன்னும் சிறந்த ஒரு நல்ல தொண்டனாக, தூய தொண்டனாக, நல்ல வேட்பாளராக இங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளோடும் பொதுமக்களோடும் சிறப்பாக பணியாற்றுவார், ஊர்களுக்கு தேவையானவற்றை தெரிந்து செய்வார். இந்த ஊரிலே நான் பஸ் ஸ்டாப், என்னுடைய காலகட்டத்திலே பஸ் ஸ்டாப் கட்டப்பட்டது என்பதை சகோதரர் சொன்னார்கள். அது நீங்கள் எனக்கு கொடுத்த அதிகாரம். நீங்கள் எனக்கு அளித்த அந்த அதிகாரத்திலே மீண்டும் உங்களுக்கு செய்வதற்கு வாய்ப்பென்றால் அந்த பெருமையும் புகழும் உங்களை சாரும். நீங்கள் இந்த வேட்பாளரை ஆதரியுங்கள், நிச்சயமாக உங்களை சுற்றி சுற்றி பண சுழன்று பணியாற்றுவார் என்பதை சொல்லி இப்பொழுது வேட்பாளர் அவர்கள்.
அவர் செய்த திட்டங்களை ஏதாச்சும் சொல்ல முடியுமா? இந்த பகுதிக்கு அவர் தந்தையும் மகனும் முப்பத்தஞ்சு வருடங்களும் நாற்பது வருடங்களாக மத்திய மந்திரியாகவும் எம்பிக்களாகவும் இருந்தார்களே, அவர்கள் ஏதாச்சும் ஒரு திட்டத்தை சொல்லி வாக்கு கேட்க முடியுமா? எங்கள் அண்ணன் செந்தில்நாதன் அவர்கள் ஒரு முறை நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்தீர்கள். ஆனால் அவர் இந்த பகுதிக்கு அனைத்து நல்லது திட்டங்களை செய்து உங்களுடன் ஒருவராக இருந்தார் என்பதை மறுக்க முடியுமா? எனக்கு ஒரு வாய்ப்பளித்து வெற்றி பெற செய்து என்றால் கண்டிப்பாக இந்த கிராம கிராம மக்களுக்கு அடிப்படை தேவைகளையும் உங்களில் ஒருவனாகவும் உங்கள் வீட்டு பிள்ளையாக கண்டிப்பாக இந்த திட்டங்களை கொண்டாந்து கொண்டு வந்து செய்வேன் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுகிறது. ஆகவே எனக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் தாழ்மைப்பட்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.